வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருக்கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு இன்னைக்கு மகா கும்பாபிஷேகம். இருநூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்குதான் பத்மநாப சுவாமி திருக்கோவில்ல. இந்த ஹாப்பியான செய்தியோட இப்போ ரெண்டாவது டாபிக் போகலாம். ரெண்டாவது டாபிக் என்ன, பிலிப்பைன்ஸ் நாடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. விசா இல்லாமல் இரண்டு வாரங்களுக்கு பிலிப்பைன்ஸ்ல இந்தியர்கள் தங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எங்க நாட்டுடைய சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இந்த நடவடிக்கை அப்படின்னு பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. எப்போதுமே பிலிப்பைன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோடு நட்புறவாகவே இருக்கக்கூடிய நாடு பிலிப்பைன்ஸ். இந்தியாவை இந்தியர்களை பெரிதும் நம்பக்கூடிய நாடு பிலிப்பைன்ஸ். அதனால தான் விசா இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு அனுமதி தரோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா சீனா இருக்கானுங்க பார்த்தீங்களா, சீனாக்காரங்க பிலிப்பைன்ஸோட நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு தீவை எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சீனாக்காரங்க. அதனால தான் பிலிப்பைன்ஸ் என்ன பண்றாங்க, நம்ம இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணை இருக்கு பார்த்தீங்களா, அதை பர்ச்சேஸ் பண்றதுக்கு முதலில் முன்வந்த நாடே வந்து பிலிப்பைன்ஸ் தான். எங்களுக்கு இந்தியாவுடைய பிரம்மோஸ் மிசைல் வேணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவை கான்டாக்ட் பண்ணதே பிலிப்பைன்ஸ் தான். ஸோ இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்க்குக்கும் முட்டிக்கிச்சு. இப்போ எலான் மஸ்க்கு அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ஒப்பீனியன் போல் மாதிரி ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காரு. என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, நியூ பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து நம்ம கிரியேட் பண்ணணுமா? அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எண்பது பர்சன்டேஜ் வாக்காளர்கள் இருக்காங்களே, அவங்கள நடுநிலை வாக்காளர்கள், ரிப்பப்ளிக் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ரெண்டு பார்ட்டிக்குமே சப்போர்ட் பண்ணாம எயிட்டி பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க நடுநிலை வாக்காளர்கள். எலெக்ஷன் டயத்தில் எப்படி ஆட்சி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் பேர் அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுடைய பெனிஃபிட்டுக்காக ஒரு புது அரசியல் கட்சி உருவாக்கப்படணுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. எஸ் நோ அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காரு. அதுல எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு எண்பது புள்ளி நான்கு சதவீத சப்போர்ட் கிடைச்சிருக்கு. நோ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீத பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. டோட்டலாக எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா ஐம்பத்தி ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. எஸ் ஆமா, நியூ பொலிட்டிக்கல் பார்ட்டி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு எண்பது பர்சன்டேஜ் பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா. இதை வந்து எலான் மஸ்க் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் மதுரை வருகை தந்திருக்காருல்ல. இப்போ மதுரையில மற்றும் சென்னையில சில பகுதிகளில் ஒரு பெரிய பேனர் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த பேனர்ல என்ன அடிக்கப்பட்டிருக்கு, என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் தமிழ்நாடு விழாது, எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனர்ல வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு. சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த டயலாக பேசியிருந்தார். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை பேசியிருந்தாரு. ஸோ இந்த வசனத்தை பேனர்ல பார்க்கும்போது திமுகவுடைய உடன்பிறப்பு யாரோ தான் இது மாதிரி பேனர் அடிச்சிருக்கணும் அப்படின்னு தெரிய வருது. நார்மலாக ஒரு பேனர் அடிக்கப்படுது அப்படின்னா அதில் பேனர் அடிச்சவங்களுடைய புகைப்படம்லாம் போட்டிருப்பாங்க, இல்லை அந்த பேனர் எங்கே அடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதையாவது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் மதுரை மற்றும் டெல்லியில் சாரி மதுரை மற்றும் சென்னையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேனரில் யார் பேனர் அடிச்சா அப்படிங்கிற பேரும் இல்லை, பேனர் அடித்த அந்த ஆஃபீஸ் இருக்குல்ல, அதனுடைய பேரும் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி பந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கிண்டல் பண்ணுறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகளை. இப்படி டயலாக்லாம் பேசுவீங்க, எப்பவுமே தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டயலாக் பேசுவீங்க. ஆனால் இடி ஏதாவது ரைடு நடத்துறாங்க அப்படின்னா அந்த ரைடு நடத்தக்கூடிய சமயத்தில் டெல்லிக்கு போயிட்டு வந்துருவீங்க. சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக டெல்லி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல. ஆனால் லாஸ்ட் த்ரீ இயர்ஸா டெல்லி நிதி ஆயோக் கூட்டத்துல எல்லாம் ஸ்டாலின் கலந்துக்கிட்டதே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடை புறக்கணிக்குது, நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸா சொல்லிக்கிருந்த ஸ்டாலின் அவர்கள் இப்போ அந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் இடி சோதனைக்கு மேல சோதனையை நடத்திக்கிட்டே இருந்தாங்கல்ல, ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸு இவங்களெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பரபரப்பான கட்டத்தில் தான் ஸ்டாலின் டெல்லிக்கு போனார். கேட்டால் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அதான் எப்பவுமே தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு ரைடு சமயத்தில் சஸ்பென்ஸாக போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு வரது தான் திமுகவுடைய பாலிசி அப்படின்னு பாஜக கிண்டல் பண்ண இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.